கழிவு நீக்க முத்திரை Detoxification Mudra. நம் உடலை சுத்திகரிக்கும் முத்திரையாக இது விளங்குகிறது. சுத்தி என்றால் சுத்தப்படுத்துதல். உடலின் உட்புறத்தில் இருக்கும் உறுப்புகளில் தேங்கியிருக்கும் தேவையற்ற கழிவுப் பொருட்களை இந்த முத்திரை வெளியேற்றுகிறது. இந்த முத்திரையை இரண்டு கைகளிலும் செய்ய வேண்டும். நாம் உண்ணும் உணவு உள்ளே சென்று ஜீரணமாகிறது. அந்த நிலையில் சில நச்சுப் பொருட்களும் கழிவுப் பொருட்களும் உண்டாகின்றன. கழிவுப் பொருட்கள் வெளியேறிவிட்டாலும் உடலில் சிறிதளவு தங்கியிருக்கும். இதனால் உடலில் பலவித நோய்கள் உருவாகின்றன. இந்த நச்சுப் பொருட்களை அகற்றவும், தீய பழக்கங்கள் மாறவும், எதிர்மறையான குண இயல்புகளை மாற்றவும் இந்த முத்திரை உதவுகிறது. மனதில் ஏற்படும் இனம் புரியாத பய உணர்வுகளும் அகலும். செய்முறை: கட்டை விரலால் மோதிர விரலின் மூன்றாவது கீழ்ப்பகுதியை மெதுவாக தொட வேண்டும். பிறகு சிறிதளவு அழுத்தம் கொடுத்தால் போதும். ஒரே நேரத்தில் இரண்டு கைகளிலும் செய்யலாம். அமர்ந்த நிலையிலோ அல்லது நின்ற நிலையிலோ செய்யலாம். நேராக படுத்துக்கொண்டும் செய்யலாம். தினமும் பதினைந்து நிமிடங்கள் செய்யலாம். மோதிர விரல் என்ற நிலமும் கட்டை விரல் என்ற நெருப்பும் சேரும்போது உடலில் உள்ள கழிவுப் பொருட்கள் அழிகின்றன. இந்த முத்திரையை செய்யும் காலத்தில் போதுமான ஓய்வு அவசியம். இந்த நாட்களில் எளிய உணவுகளை, எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை உட்கொள்ள வேண்டும். குறிப்பாக முட்டைக்கோஸ், சாதம், நீராவியில் வேக வைத்த பொருட்கள் உகந்தவை. போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதும் அவசியம். முட்டைக்கோஸ் கல்லீரலில் உள்ள அசுத்தங்களை வெளியேற்றும் சக்தி படைத்தது. இந்த முத்திரை மூளையை சீராக செயல்பட வைத்து மனதை சுத்தமாக வைக்க உதவுகிறது. பலன்கள்: ஒன்று. உடலில் உள்ள எல்லா விதமான நச்சுப் பொருட்களையும் வெளியேற்றுகிறது. இரண்டு. ஒரு மனிதனை உடல் ரீதியாக, மன ரீதியாக, ஆத்ம ரீதியாக சுத்தமடைய செய்கிறது. மூன்று. நோய்கள் குணமாகும். நான்கு. உடல் புத்துணர்ச்சி பெறும். ஐந்து. வயிறு சுத்தமடைவதால் குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகும். மேலும் இது போன்ற பயனுள்ள முத்திரைகளை பற்றி தெரிந்து கொள்ள One and Only Health சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.